அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது என்று நமக்கு அப்போஸ்தலன் பவுல் மூலம் எழுதி கொடுத்திருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சுயநலமின்றி வாழ படிப்போம். பிரான்சிஸ் ஆஃப் அசிசி ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தார். தந்தை மாபெரும் வியாபாரி. தன் சொத்துக்கள் அனைத்தையும் அனுபவிக்க அசிசியை பழக்கப்படுத்தினார். ஆனால் இவரின் எண்ணங்களோ இறை சிந்தையிலும் தவ வாழ்விலுமே நிலைத்து நின்றது. ஒரு சமயம் பயணம் செய்து கொண்டிருந்த போது தொழுநோயாளி ஒருவன் அவரிடம் பிச்சை கேட்டு வந்தான். நோயை கண்டு இவர் பயந்ததால் அவனை விட்டு விரைவாக கடந்து போய்விட்டார். அதனால் மனதில் அமைதி இல்லாமல் காணப்பட்டார். உள்ளத்தில் உறுத்தப்பட்ட அத்தொழுநோயாளியை நோக்கி திரும்பி வந்து தன்னிடமிருந்த பணத்தை கொடுத்து அவனை கட்டி தழுவி அவன் கரங்களை முத்தமிட்டார். இச்சம்பவத்தின் மூலம் அவர் சுயநலத்தை விட்டு இறை சிந்தையுடன் வாழ ஆரம்பித்தார். சிறிய சகோதரர்கள் என்று இவர் ஆரம்பித்த துறவற சபை 10 ஆண்டுகளில் 5000 பேரை உள்ளடக்கியதாக காணப்பட்டது. துறவிகளில் தன்னை மிகவும் கடையவராக, கடைசி மனிதனாக மதித்து வாழ ஆரம்பித்தார். கடவுளின் சிருஷ்டிகள் அனைத்தையும் நேசித்து அவைகளை தன் சகோதர சகோதரிகள் என அழைத்து வந்தார். ஒருமுறை தன் நண்பர் லியோ அவர்களிடம் நாம் போதிக்க செல்வோம், பிரசங்கிக்க போவோம் என்று கூறி புறப்பட்டார். இருவரும் நகர தெருக்களில் தலைகளை தாழ்த்தி அடக்க ஒடுக்கமாக சுற்றி அலைந்து இல்லம் திரும்பினர். போதிக்காமல் வந்துவிட்டோமே என்றார் லியோ. ஏற்கனவே போதித்து விட்டோம், உமக்கு ஞாபகம் இல்லையா? ஜபம், தூய்மை, அடக்கம், ஒடுக்கம், தேவ சிந்தனை கொண்டு வாழ்தல், அதுவே சிறந்த போதனை என்றார் அசிசி. தன் வாழ்நாள் முழுவதும் எளிமையும் இனிமையுமாக வாழ்ந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை தம் பக்கம் ஈர்த்த இவர் 44 வயது வரையே உயிர் வாழ்ந்தார். பின் இறைவனிடம் சேர்ந்தார். அன்பரே, வார்த்தைகளை விட சத்தமாக பேசுவது செயல்கள் என்பதை உணர்ந்து நேர்மையான செயல்களை செய்ய ஆரம்பிப்போமா? பாவத்தின் வேரை அகற்றாதவரை வாழ்வில் சமாதானம் என்பது எட்டாத கனிதான். ஆண்டவரே, என் வார்த்தைகளை விட என் செயல்கள் உம்முடைய நாமத்தை பறைசாற்றட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.